வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ammu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன நண்பர்களே, பார்க்கும்போதே நாக்கு ஊறுதா? வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் சாதத்து தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து அழகாக திருவி வச்சுக்கலாம். இந்த தேங்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக முடி அதிகமாக வளரும், மேனியும் பல பலன்னு இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் நமக்கு ரொம்பவே உதவி பண்ணுங்க. கேரளா பெண்களுக்கெல்லாம் ஏன் முடி அதிகமாக இருக்குது? ஏன்னா இந்த தேங்காவை நிறைய சாப்பிட்றாங்க, அதனால தான் முடி அதிகமாக இருக்குது. நம்மளும் இனிமேல் தேங்காய் நிறைய சாப்பிட்டு நல்லா கரு கருன்னு கூந்தலை பெறலாம். சரி, இப்போ நம்ம தேங்காவை திருவி வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலான்னா ஒரு வாணலை அடுப்பில் வச்சிடலாம். வாணலை அடுப்பில் வச்சாச்சு. முக்கியமாக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணணுன்னா கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ரீஃபண்ட் ஆயிலெலாம் சாப்பிட்றத விட கடலெண்ணெய் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் என்னென்ன போடலான்னு இப்போ பார்க்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா செவந்துடும். அதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் ரொம்பவே நல்லது. என்னட்ட ரொம்ப கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு, வாசனை நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த கருவேப்பிலை போடுறது. அது இல்லாமல் அதுக்கு மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது அது கடிக்கும்போது டேஸ்ட் நல்லா வருங்க. அதனால் முந்திரி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு காரம் வேணும்ல, அதுக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஒன்றாகிறதுக்காக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்ட பிறகு இது மேலே நம்ம திருவி வச்சுருந்த தேங்காய் துருவலை எடுத்து தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஒன்றாப்பில் வர மாதிரி கிளறிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறணும். நல்லா ஒன்று போல் வர மாதிரி கிளறணும். கிளறின பிறகு வாசனை ரொம்பவே நல்லா வரும். அப்போ வந்து நமக்கு தெரியும். அப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ கம கமன்னு வாசனை வருதுங்க. இப்போ சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக பொங்கி வந்துட்டுருக்கு சாப்பாடு. இப்போது வெந்துருச்சான்னு பார்த்துட்டு சாப்பாடை வடித்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காவை ஒன்றாப்பில் கிண்டிட்டு சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, சூப்பராக அந்த சாப்பாட்டில் இதை அழகாக மலைச்சாரல் மாதிரி தூவிடலாம். இப்போது சாப்பாட்டில் அந்த தேங்காய் துருவலை கொட்டியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸை கொட்டிட்டு சூப்பராக கிளறி விட்டுடலாம். ஆஹா, சூப்பராக செம்ம வாசனைங்க. தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போவே நான் சூடாக சாப்பிட போகிறேன். நீங்களும் சீக்கிரமாக ரெடி பண்ணி சூடாக சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.